இந்தியாவில் நடந்த ஒரு ஐடி கம்பெனியில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்தியாவில் ஹரியானாவில் ஒரு கம்பெனி, ஒரு IT company, என்னை கேட்காம யாரும் ஆஃபீஸர்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி சொல்லி கதவை இழுத்து மூடி செயின் போட்டு லாக் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து இந்த லாக் பண்ணதை வந்து அங்கே வேலை செய்கிறவங்க ஒருத்தங்க வீடியோ எடுத்து ஆன்லைனில் பதிவிட்டிருக்காங்க. அது பெரிய வைரலாக பரவி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வேலை செய்கிறவங்க என்ன உங்களுக்கு என்ன பணி, இது அடிமைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. என்னங்கிறது விரிவாக பார்க்கலாம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். IT company அப்படின்னாவே நமக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, என்ன தெரியுமா? எல்லாத்துக்கும் நல்ல எக்ஸ்பென்சிவான சம்பளம் கிடைக்கும், நல்ல லைஃப், ஒரு எக்ஸ்பென்சிவான லைஃப் வாழலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்கு போனோமா வந்தோமான்னு இருக்கலாம், ப்ரெஷர் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாவது, அடிமை மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கிறது ஆள்லேருந்த ஒரு கண்ணோட்டங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ IT company மட்டும் இல்லை, அதை தவிர்த்து பெரிய பெரிய கம்பெனிஸும் சரி, சின்ன கடைகள்லேருந்து பெரிய கம்பெனி, கார்பரேட் கம்பெனி வரைக்கும் இந்த பணியாட்களை, ஊழியர்களை வந்து எப்படி அடிமை மாதிரி நடத்துகிறாங்க, எப்படி வச்சுக்கிறாங்கங்கிற ஒரு கண்ணோட்டமே தப்பாக தான் இருக்குது. ஏன்னா அப்படி தான் சில விஷயங்களும் இருக்குது. இப்போ ஜவுளி கடையிலேருந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் வரைக்குமே அப்படி தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டீ பிரேக் போனால் 10 நிமிஷம், 5 நிமிஷம், half an hour lunch break அந்த மாதிரி இருந்தது. இப்போ பஞ்சிங் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. எத்தனை நிமிஷத்துக்கு வெளில போகிறாங்க, எத்தனை நிமிஷத்துக்கு திருப்பி வந்து உள்ளே வந்து பஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு பஞ்சிங் சிஸ்டம் உருவாக்கிட்டாங்க கார்பரேட் அந்த கம்பெனிஸ் எல்லாம். இப்போ இந்த IT company நடந்த பிரச்சனை எல்லா கம்பெனிஸ்லையுமே இருக்குது. இப்போ பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லேருந்து பெரிய பெரிய ஜவுளி கடை வரைக்கும். ஏன்னா எல்லா அந்த பணியாட்களை வந்து அடிமை மாதிரி பிஹேவ் பண்ணுறது எல்லா தொழிலையுமே இருக்கிற மாதிரி நிலைமைகள் இருக்குது. இப்போ நம்மளும் பார்த்துருப்போம். ரீசெண்டாக கூட ஒரு நிகழ்ச்சியில், தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூட ஜவுளி கடையில் வேலை செய்ய பணியாளர்களுக்கு வந்து உட்கார முடியாமல் நம்ம 12 மணி நேரம் 15 மணி நேரம் கண்டினியூவாக நிற்கணும், நமக்கு 5000 சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. 15 மணி நேரம் 12 மணி நேரம் நிற்கணும் அப்படின்னா என்னங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உட்கார்றதுக்கு சேர் கிடைக்காது. இப்போ ஜவுளி கடை அப்படின்னா கூட ஒரு ரேக் இருக்கும், அங்கே கீழே சேர் போட்டிருப்பாங்க. பெரிய பெரிய அந்த கார்பரேட் கம்பெனி, MNC company எல்லாமே இப்போ வந்து மாலில் இருக்க கம்பெனிஸ் எல்லாமே ப்ரௌசரு, ஹேங்கர்லாம் போட்டிருப்பாங்க ப்ராடக்ட்டு. பெரிய பெரிய ஜவுளி கடை எல்லாத்துக்குமே, ரீட்டைல் ஷாப் எல்லாமே வாலில் தான் இருக்கும். நம்ம உட்கார்ற கூட ஒரு செகண்ட் சேர் கிடைக்காது, உட்காரவே முடியாது. ஏன்னா ஃப்ளோர்லாம் ஓப்பனாக இருக்கும், அந்த ரேக் எதுவுமே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ப்ரௌசரு, ஹேங்கரு, அப்புறம் அந்த வால் சிஸ்டம் தான் இருக்கும். இந்த ப்ளோனோகிராம் எல்லாமே வால் சிஸ்டமாக தான் இருக்கும். அதனால நம்ம ஒளிய கூட முடியாது. எல்லா பக்கம் கேமரா ஃபோக்கஸ். 10 நிமிஷம் கால் வலிக்குதுன்னு உட்காரணுனாலும் உட்கார முடியாது. கரெக்டாக 5 நிமிஷம் டீ பிரேக்கு, கரெக்டாக 5 நிமிஷத்துக்கு உள்ளே வந்துடணும். அதுக்குள்ளே மேனேஜர் தேடிடுவார், எங்கள் ஆளை காணோம் அப்படின்னு. அந்த மாதிரி சூழலாம் இருக்குது. இப்போ இந்த IT company விவகாரம் வந்து ஆன்லைனில் பெரிய வைரலாக பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஹரியானா மாநிலத்தில் ஒரு ஐடி கம்பெனிங்க. அந்த IT company வந்து கோடிங் நிஞ்சா அப்படிங்கிற ஒரு IT company.
இதில் வந்து ஊழியர்களை வந்து உள்ளே விட்டுட்டு வெளியில் கதவை பூட்டுற மாதிரி ஒரு வீடியோ வைரலாயிருக்கு. செக்யூரிட்டி என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, ஸ்டாஃபை உள்ளே விட்டு செக்யூரிட்டி கம்பெனிக்கு வெளியே நின்று டோரை பூட்டி செயின் போட்டு லாக் போடுறாப்புல. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம என்னோட பர்மிஷன் இல்லாமல் யாரும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி மேனேஜரோட ஆர்டருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இணையதளத்தில் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த பணி வேலை அதாவது வேலை செய்கிறவங்க பணியாளர்கள் எல்லாமே உங்களுக்கு அடிமையா, எப்படி அந்த மாதிரி பூட்ட போச்சு அப்படிங்கிற மாதிரி வருத்தம் எடுத்திருக்காங்க இணையதளத்தில் எல்லாருமே. இந்த சிசிடிவி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பெரிய பெரிய வைரலாக பரவிட்டு இருக்கு. கொஞ்சமாக மனசாட்சி யோசிச்சு பாருங்க. வேலைக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் மேக்ஸிமம் 90% எல்லாத்தையும் வேலைக்கு தான் போகிறோம். இப்போ யாருமே பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணி பெரிய பெரிய கம்பெனி ஆரம்பிச்சு அந்த மாதிரிலாம் இருக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனு பெரிய கம்பெனியோ பிஸ்னஸோ ஐடியா இருந்தால் கூட ஆரம்பிக்கிறதுக்கு பல யோசனைகள், பொருளாதார பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட இடையில நீ நிகழ்ச்சியில் கூட கோபிநாத் சொல்லியிருப்பார்ல, இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க கஷ்டப்படுறவங்க எங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து இப்போ எங்களுக்கு 1000 2000 உடனே கிடைக்கிது, 60,000 50,000 ஈஸியாக எடுத்துறோம், அதனால இந்த வேலையை பார்க்குறோங்கிற மாதிரி. எல்லாருக்குமே கனவுகள் வேறு மாதிரி இருக்கும், படித்தது வேறு மாதிரி இருக்கும், திட்டங்கள் வேறு இருக்கும். ஆனால் நடைமுறையில் வரும்போது ரொம்ப கஷ்டம். இன்னும் நாளைக்கு நம்ம ஓட்டி ஆகணும் அப்படின்னு நம்ம கிடைக்கிற வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. அந்த சூழ்நிலை வச்சு தான் எல்லாம் கஷ்டப்பட்டு ஐடி கம்பெனியில் போனால் நல்லா சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ எடுத்து அதுக்காக படித்து பெரிய கம்பெனிஸ் போகிறாங்க. அங்கேயும் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கஷ்டம்தான். ரொம்ப ஒர்க் ப்ரெஷரு, பயங்கர டார்ச்சரு அப்படின்னு சொல்லி எல்லா கம்பெனிலையுமே சரி, ப்ரைவேட் கம்பெனிலையும் சரி, சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி, இப்போ வந்து ரீட்டைல்லையும் சரி, இந்த மாதிரி பெரிய பெரிய மாலில் இருக்க, ஷாப்பிங் மாலில் இருக்க ரீட்டைல்லையும் சரி, துணி கடை எல்லா பக்கமுமே டாஸ்க் கொடுத்துட்றாங்க. இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி ப்ரெஷர். நமக்கு ஆல்ரெடி ஐடி கம்பெனினாவே ஒரு மனசில் இருக்குது, ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ப்ரெஷர் இருக்குங்கிறது தெரிய விஷயந்தான். ஆனால் அதனால இதுக்காக அடிமை மாதிரிலாம் ஒரு மனுஷன் நடத்தக்கூடாது. மனுஷனை மனுஷனை நடத்துங்க. நான் மேலே ஹையர் போஸ்ட்ல இருக்கேன், அதனால் நீங்கள் எனக்கு கீழே உள்ளவன் தான், நீங்கள் எனக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி பிஹேவியர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. மனுஷன் மனுஷனை மதிக்காம மனசாட்சி எல்லாமே ஒரு அடிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்தில் பார்க்குறாங்கிறது ரொம்ப அசிங்கமான விஷயம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான Viral news இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.